என் லைஃப்பில் என்னோட இயேசுப்பா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லும்போதே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சீக்கிரம் ஞாபகம் வர்றது நம்மளோட புனித அந்தோனியார் தான். அந்தோனியார் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை, இது ரெண்டுமே பிரிக்க முடியாத ஒரு விஷயம். நம்ம செவ்வாய்க்கிழமையில அந்தோனியாருக்கு பக்தியோட ஜெபம் சொல்லி எது கேட்டாலும் அவர் நம்மளுக்கு தருவார். கோடி அற்புதர் அப்படின்னு அவருக்கு பேரும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் அவர் மிராக்கிள் செஞ்சுக்கிட்டே இருந்தார். இறந்ததுக்கு அப்புறமா அவர் மிராக்கிள் செய்ய ஆரம்பிக்கல. அவர் உயிரோட இருக்கும்போதே, 7 வயசு சிறுவனாக இருக்கும்போதே அவரோட சுண்டு விரலால் சிலுவை அடையாளத்தை வரைஞ்சி சாத்தானை ஓட்டினாரு. அங்கே இருந்தே அந்த மிராக்கிள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் வாழும்போதும் நிறைய அற்புதங்கள் செஞ்சார். இறந்ததுக்கு அப்புறமும் விண்ணகத்திலிருந்து நம்ம எல்லாருக்கும் மிராக்கிள் நம்மளோட லைஃப்பில் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட கோடி அற்புதர் புனித அந்தோனியார்கிட்ட செவ்வாய்க்கிழமையில நம்ம ஜெபம் சொல்லலாம். எல்லா செவ்வாய்க்கிழமையும் என்னால் ஜெபம் சொல்ல முடியாது, தொடர்ந்து சொல்ல முடியாது அப்படின்னு நினச்சா ஒரு செவ்வாய்க்கிழமையாச்சும் மெழுகுத்திரி கொளுத்தி வச்சு நம்ம நினச்ச காரியத்துக்காக அந்தோனியார்கிட்ட வேண்டி ஜெபம் சொல்லலாம். ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, ரொம்ப நாளாக இழுத்துட்டே இருக்குது, இதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா 9 செவ்வாய்க்கிழமை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கூட தவறாமல் இந்த வாரம் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லி 9 வாரங்கள் மறக்காமல் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் ஃபாஸ்டிங் இருந்து இந்த ஜெபத்தை ஜெபிச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளாக நடக்காத விஷயம் கூட நடக்கும். நான் அப்படி தான் எனக்கு ஃபஸ்ட்டு பேபி கேர்ளாக பிறந்துச்சு. எங்கள் ஃபேமிலியில எல்லாம் சொன்னாங்க, பொண்ணு பிறந்திருக்கு, அடுத்த பேபியும் பொண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன் ஒரு பேபி கேர்ளாக பிறந்தா அடுத்த பேபியும் கேர்ளாக பிறக்கணும்னு என்ன இருக்குது? நம்ம வேண்டிக்கலாம், நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், அவர் நிச்சயமாக நம்மளுக்கு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நான் புனித அந்தோனியாரை தேர்ந்தெடுத்தேன். அந்த 9 மாதமும் நான் தவறாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் என்னோட குழந்தைய கண்ணில் பார்க்குற வரைக்கும் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் நான் விரதம் இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரியே எனக்கு பையன் பிறந்தான். எனக்கு அற்புதம் செஞ்ச புனித அந்தோனியார் உங்களோட லைஃப்லையும் இந்த செவ்வாய்க்கிழமை ஜெபம் வழியாக பக்தி முயற்சி வழியாக செய்வார். வாங்க ஜெபம் என்னான்னு கற்றுக்கலாம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அனுகூலமடைய செவ்வாய் ஜெபம். ஓ பரிசுத்தத்தின் வெண்மையான லீலி புஷ்பமே, உன்னத தரித்திரத்தின் முன்மாதிரிகையே, மெய்யான தாழ்ச்சியின் கண்ணாடியே, பரிசுத்தத்தின் ஒளிவிடும் நட்சத்திரமே, ஓ மகிமையில் இலங்கும் புனித அந்தோனியாரே, உமது திருக்கரங்களில் பாலனாக இயேசு எழுந்தருளி வரும் விசேஷித்த வல்லமையுள்ள உம்முடைய ஆதரவில் என்னையும் வைத்து காப்பாற்ற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆண்டவரால் நீர் பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் முக்கியமாய் பிரகாசித்திருக்கிறதல்லவா? தேவரீர் என் பேரில் இறங்கி எனக்கு அவசியமான இந்த காரியத்தில் உதவி செய்ய வாரும். இந்த இடத்துல நம்மளுக்கு தேவையானதை கேட்கணும். அக்கிரமான ஆசை பற்றுதலை எல்லாம் என் இருதயத்திலிருந்து நீக்கி சுத்திகரித்தருளும். என் பாவங்களுக்காக நான் மெய்யான மனஸ்தாபப்படவும் ஆண்டவரையும் புறத்தியாரையும் உருக்கமாய் நேசித்து வரவும் எனக்கு வேண்டிய வரத்தை அளித்தருளும். இவ்விதமாக நான் இம்மையில் ஆண்டவரை பிரமாணிக்கமாய் சேவித்து மறுமையில் உம்மோடு அவரை நித்தியமாய் தரிசித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்த கடவேனாக. ஆமேன். புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.